இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் ஷோரூமுக்கு வந்து திடீரென ரோஹிணி வாரார். அங்கு மனோஜும் சந்தோஷியும் டிவோர்ஸ் கேஸ் பற்றி கதைக்கிறார்கள். மேலும் வந்து மலேசியா மாமா சாட்சி சொல்ல வருவதை பற்றியும் கூறுகிறார். அதனை ரோஹிணி கேட்டு விடுகிறார். ஆனால் மனோஜிடம் நான் எதுவும் கேட்கலன்னு சொல்கிறார். மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரவி ஸ்ருதியின் ரெஸ்டாரண்ட்டில் வேலைக்கு போகிறார். ஆனால் ஸ்ருதி வந்து தெளிவாக ஒரு கண்டிஷன் வைக்கிறார். இப்போ நீ வந்து என் ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்யலாம், ஆனால் நீ மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டால் மட்டுமே நான் மீண்டும் வீட்டுக்கு வருவேன் என சொல்கிறார். இந்த விஷயத்தை வீட்டுக்கு வந்து ரவி எல்லாரிடமும் சொல்கிறார். அந்த நேரத்தில் ரோஹிணி ஸ்டோரூமுக்கு வந்து மற்றது அங்கு நடந்த உரையாடலையும் மனோஜ் சொல்கிறார். இதனால் அப்படின்னா நம்ம பிளான் ரோஹிணிக்கு தெரிஞ்சிருக்கும் என எல்லாருமே மனோஜை திட்டுகிறார்கள். இதற்கிடையில் செல்வம் ஜாமீன்ல வெளியே வாரார். ஆனால் அங்கு வந்த அருண், நீ எப்படி வண்டி ஓடுறான்னு சொல்லி நான் பார்க்குறேன், உனக்கு வந்து லைசன்ஸ் கிடைக்க விட மாட்டேன் என்று எச்சரிக்கிறார். இதனால் செல்வம் மற்றது அவரது குடும்பத்தினர் வீதியில நின்று கதறி அழுது புலம்புகிறார்கள். இறுதியில மனோஜின் டிவோர்ஸ் கேஸ் கோர்ட்டுக்கு வருகிறது. அங்கு ஸ்ருதியும் ஆஜராகிறார். அதே சமயம் ரோஹிணியும் வந்து விஜயாவிடம் கிண்டலாக பேசுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.